நெல்லை சந்திப்பு மேல வீரராகவபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் சித்திரை பிரம்மோற்சவ தேரோட்டம் பக்தர்கள் வெள்ளத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் தகவலை கேட்கலாம். செல்வராஜ், இப்ப ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில்ல சித்திரை தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது?
நிச்சயமாக பூர்ணிமா, தென் மாவட்டங்களிலேயே மிகவும் புகழ்பெற்ற பெருமாள் கோயிலான நெல்லையில் உள்ள மேல வீர ராகவபுரம் என சொல்லக்கூடிய மீனாட்சிபுரம் பகுதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. இந்த கோவிலில் பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்த போதிலும், பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்ற போதிலும் சித்திரை மாத பிரமோற்சவ திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. என்றால் கடந்த காலங்களில் கிருஷ்ணவர்மர் என்ற அரசர் ஆட்சி செய்த போது அவரிடம் தெரிவிக்காமலே நேரடியாக போருக்கு வந்த போது போரின் காரணமாக அவர் நேரடியாக தன்னுடைய தாமிரபரணி ஆற்றில் தன்னுடைய தியானம் மேற்கொண்ட போது வரதராஜ பெருமாள் அவர்கள் அவர்களுக்கு உதவியதாகவும் அதன் பேரில் நேரில் வரதராஜ பெருமாளை அவர் வழிபட்டதாகவும் சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வந்த போதிலும் சித்திரை மாத பிரம்மோற்சவ திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா என்பது துவங்கியது. தினமும் பெருமாளுக்கு திருமஞ்சள் விழா பூஜையும் அதே போல இரவில் பெருமாள் பல்வேறு அலங்காரத்தில் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. 9வது நாளான விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய தேரோட்ட திருவிழா என்பது இன்று காலையில் நடைபெற்றது. தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக இன்று காலையில் பெருமாள் அதிகாலையில் தேரில் எழுந்தருளல் நிகழ்ச்சியும் அதன் பிறகு நேரடியாக பெருமாளுக்கு வீர ராகவாக காட்சியளித்ததை தொடர்பாக அவர் நேரடியாக அந்த பூஜையில் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் அந்த தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த தேர் என்பது 4 ரத வீதிகளிலும் சுற்றி வருகிறது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த தேரோட்டத்தை ஒட்டி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து மாலையில் திருமஞ்சனமும் வெள்ளி பல்லாக்கில் தவழ்ந்த கிருஷ்ணன் திருக்கோலத்தில் பெருமாள் வீதி உலாவும் நடைபெற உள்ளது. 10ஆம் நாள் திருவிழாவாக நாளை தாமிரபரணி நதிக்கரையில் வரதராஜ பெருமாளுக்கு தீர்த்த வாரியும் நடைபெற உள்ளது. இதையொட்டி நாளை அந்த கோவில் உள்ள பூம்பல்லாக்கும் இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளது. இதே திருநெல்வேலி மாநகராட்சி பகுதி மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் நேரடியாக இந்த தேரை வடம்பிடித்துக் கொண்டு இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.